ரெண்டரை சென்டில் சூப்பரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. வீடுகள் நிறைந்த ஏரியாங்க, மாநகராட்சிக்குள்ளாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் காங்கேய ரோட்டில் காங்கேய ரோட்டில் முத்தனம்பாளையன்ற இடத்துல ஆஸ்பாட் ஸ்கூல்னு ஒன்று இருக்குங்க. அது வாக்கியாமேன்னு சொல்லுவாங்க. அது பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. கிழக்கப்பா சைட்டில் கிழக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. லேண்டோட அளவுங்க இருபத்தஞ்சுக்கு நாற்பத்தஞ்சுங்க. சூப்பராக கட்டியிருக்காங்க. இருபது வருஷம் பக்காவாக இருக்குங்க. ஃபுல்லாகவே வீடுகள் நிறைந்த ஏரியாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். பக்கத்து வீடு புக்கிங் ஆயிடுச்சுங்க. இந்த வீடு மட்டும்தாங்க இருக்குது. செங்கனை கட்டின பில்டிங்க. ஓனர் கேட்குற விலை வந்துங்க ஐம்பத்தி அஞ்சு லட்சம் தாங்க. அது நேராக வந்தால் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. தண்ணி தட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க உங்களுக்கு. லெஃப்ட் சைடில் படிக்கட்டு, படிக்கட்டு கீழே அவுட்ரு பாத்ரூம் வந்துடுதுங்க. படிக்கட்டுக்கு ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டி வச்சுருக்காரு. சுற்றியுமே இடம் இருக்குங்க இதுக்கு, இந்த வீட்டுக்கு. லேண்டோட அளவுங்க இருபத்தஞ்சுக்கு நாற்பத்தஞ்சுக்கு ரெண்டரை சென்ட்டுங்க. நிலவு தேக்கில் பண்ணியிருக்காங்க. ஹால் பார்த்தேன்னா பத்துக்கு இருபத்தோரு சைஸு நல்ல பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா எல் டைப்பில் கிரனைட் போட்டு ஸ்லாப்லாம் ஃபுல்லாகவே வச்சு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் அதுவும் நல்லா பெருசாகவே இருக்கு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்சோட வந்துடுதுங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து சைஸில் கொடுத்துருக்காங்க. அதுக்குமே அட்டாச் வந்துடுதுங்க உங்களுக்கு. இந்த வீட்டை வாங்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த இந்த ஸ்க்ரீனில் தெரிஞ்ச நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.